தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா, எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். தானியேல் இணைப்பு நூலிலிருந்து அருள்வாக்கு, அதிகாரம் 3, இறை திருவசனம் 38. கடவுளே, நீர் என்னை நினைவு கூர்ந்தீர். உம்மேல் அன்பு கூர்பவர்களை நீர் கைவிடுவதில்லை. உம்மாலாகாத காரியம் ஒன்றுமில்லை, உம்மாலாகாத காரியம் ஒன்றுமில்லை, உம்மாலே எல்லாமாகும். அல்லேலூயா, உம்மாலே எல்லாமாகும். ஆகும், எல்லாமாகும், உம்மாலேதான் எல்லாமாகும். ஆகும், எல்லாமாகும், உம்மாலேதான் எல்லாமாகும். உம்மாலாகாத காரியம் ஒன்றுமில்லை, உம்மாலாகாத காரியம் ஒன்றுமில்லை, உம்மாலே எல்லாமாகும். அல்லேலூயா, உம்மாலே எல்லாமாகும். சொல்லி முடியாத அற்புதம் செய்பவர் நீரே, ஐயா நீரே. எண்ணி முடியாத அதிசயம் செய்பவர் நீரே, ஐயா நீரே. சொல்லி முடியாத அற்புதம் செய்பவர் நீரே, ஐயா நீரே. எண்ணி முடியாத அதிசயம் செய்பவர் நீரே, ஐயா நீரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், அன்பே உமக்கு ஸ்தோத்திரம். அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், அன்பே உமக்கு ஸ்தோத்திரம். உம்மாலாகாத காரியம் ஒன்றுமில்லை, உம்மாலாகாத காரியம் ஒன்றுமில்லை, எல்லாமே உம்மாலாகும். அல்லேலூயா, எல்லாமே உம்மாலாகும். ஆகும், எல்லாமாகும், உம்மாலேதான் எல்லாமாகும். ஆகும், எல்லாமாகும், உம்மாலேதான் எல்லாமாகும்.
சொல்ல முடியாத அற்புதங்களையும் எண்ண முடியாத அதிசயங்களையும் செய்து எங்கள் வாழ்வை வளமுறச் செய்து வருகின்ற இறைவா, உம்மை நன்றியோடு போற்றுகிறோம், புகழுகிறோம், நன்றி செலுத்துகின்றோம். எமக்கு குறித்ததை நிறைவேற்றி முடித்து எமக்காக யாவையும் செய்து முடித்தவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். வறண்ட நிலத்தை நீரூற்றாய் மாற்றுபவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அவாந்திர வெளியை தண்ணீராய் மாற்றுபவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். கலங்கி நின்ற எம்மை கண்ணீரை துடைத்து கண்மணி போல் எம்மை கரம் பிடித்து நடத்தியவா, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். மரணத்தின் பள்ளத்தாக்கில் மனம் தளர்ந்து நின்ற வேளையில் மருத்துவராயிருந்து மறுவாழ்வு தந்தீரே தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. உம்மை எங்கள் வாழ்விலே ஆதாரமாய் நாங்கள் கொண்டு எங்கள் வாழ்வு உம்மால் எல்லாம் ஆகும் என்ற நம்பிக்கையோடு இருக்கிற உம்மை எங்களுக்கு கொடையாக தந்த உமது கிருபைக்காக ஆசீருக்காக நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. உம்மை நம்பி வந்த உம் பிள்ளைகளை ஒரு நாளும் திக்கற்றவர்களாக விடாமல் எங்களை காத்து வருகின்ற ரட்சிக்கின்ற தேவனே, அற்புதம் செய்து எங்கள் வாழ்வையில எங்களது வாழ்வை நீர் மறுரூபமாய் மாற்றியிருக்கிறீர். நன்றி தகப்பனே. உண்மையிலே உம்மை எதிர்பார்த்து செய்கிற எல்லா காரியங்களையும் நீர் எங்களுக்கு விசேஷ விதமாய் ஆசீர்வதித்து வருகிறீரே தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. உம்மையன்றி நாங்கள் யாரிடம் போவோம் தகப்பனே? உமக்காக அல்லாமல் நாங்கள் யாருக்காக வாழுவோம் தகப்பனே? எல்லாம் உம்மால் ஆகும் என்ற நம்பிக்கையோடு இருக்கிறோம். எங்களது விசுவாசத்தை நீர் ஆழப்படுத்தீர்களும் தகப்பனே. நீர் எம்மை நினைவு கூர்ந்து உண்மையில் அன்பு கூறுகிற உம் பிள்ளைகளாகி எங்களை ஒருபோதும் கைவிடாத அன்பு தகப்பனாக, நேசிக்கின்ற தகப்பனாக, எங்களை எந்நாளும் விட்டு கொடுக்காத இறைவனாக இருந்து வருகிறீரே ராஜா, உமக்கு நன்றி. துன்பம் எம்மை சூழ்ந்தாலும் நாங்கள் சோர்ந்து போக மாட்டோம் தகப்பனே. பல்வேறு விதமான நோய்கள் எம்மை தாக்கினாலும் தளர்ந்து போக மாட்டோம். ஏனெனில் நானே குணமாக்கும் ஆண்டவர், நானே உனக்கு நலம் அருள்வேன் என்ற வாக்குமாறாத வல்லமையுள்ள வார்த்தையினால் நீர் எம்மை காத்து ரட்சித்து வருகிறீர். ஒரு குறையில்லாமல் நடத்துகிறீர். நன்றி ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் கூட வரங்களாலும் கொடைகளாலும் இதோ அடுத்த தேர்வுக்காக தயாரித்து கொண்டிருக்கிற என் பிள்ளைகளை நிரப்பிக் கொண்டிருக்கிறீரே, உமக்கு நன்றி ஆண்டவரே. வல்லமையின் சாட்சிகளாக என் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் மாற்ற இருக்கிறீரே, நன்றி ஆண்டவரே. பயங்களெல்லாம் நீக்கி இருக்கின்றீரே, நீக்கி போட்டு விட்டீர் கடந்த 3 தேர்வுகளில், அதற்காக நன்றி தகப்பனே. இதோ இந்த நாட்களிலும் தகப்பனே, இந்த தவத்திரு நாட்களில் 5வது வாரத்திலே நாங்கள் இருக்கின்றோமே. நாங்கள் தவம், தர்மம், தானம் என்ற புண்ணிய நெறிகளிலே வாழ வளர பல்வேறு விதமான முயற்சிகள் எடுத்தோம். எங்களது பாவ கரைகளால் உம்மை விட்டு நாங்கள் தூர சென்று கொண்டிருக்கிறோம். இது எங்களை கண்ணோக்கி பாரும் ஆண்டவரே. நாங்களும் நீ செய்த அந்த கல்வாரி பாதையிலே தகப்பனே ஒரு நிமிடம் உம்மோடு நடக்க, ஒரு நொடி உம்மோடு இருக்க எங்களுக்கு பலத்தை தாரும். அந்த பாடுகளை அனுபவிக்கும் போது பொறுமையோடு ஏற்றுக்கொள்ளக்கூடிய சகிப்புத்தன்மையை தாரும் ஆண்டவரே. அனைத்தையும் செய்ய வல்லவர் நீர். இந்த நாளிலே நீர் எமக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு பாடுகளும் பின்னால் எங்களுக்கு மாட்சி வர இருக்கின்றன என்பதனை நினைத்து நாங்கள் செயல்பட எங்களது உள்ளத்தையும் உடலையும் மனதையும் பக்குவப்படுத்துவீராக ராஜா. இந்த இரவு வேளையிலே பயணம் செய்கிற பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கிறோம். ஓட்டுநர் வழிநடத்துனரை ஒப்புக் கொடுக்கிறோம். பல்வேறு தேவைகளோடு இருக்கிற பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றோம் ஆண்டவரே. இந்த இரவு நேரத்தில் தகப்பன சுகப்பிரசவத்திற்காக காத்து கொண்டு மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ள பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றோம். உமது தயவை நாடி, இரக்கத்தை நாடி இந்த இரவு ஜெபத்திலே ஜெபித்து கொண்டிருக்கிற அத்தனை பிள்ளைகளுக்கும் உமது ஆசீர்வாதம் நிரம்ப கிடைக்க அருள் புரிய வேண்டும் என்று எங்கள் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திவ்ய நாமத்தில் இந்த இரவை அர்ப்பணிக்கின்றோம். ஏற்று ஆசீர்வதித்து வழி நடத்தி அருளும் உயிருள்ள பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறையேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.